ராஜ யோகங்கள் எப்ப? மண்ணுனால, பெண்ணுனால, பொண்ணுனால எந்த வயசுல அவங்களுக்கு விரயங்கள் ஆகும்? எந்த வயசுல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தருணங்கள் உண்டு? மாற்றங்கள் எந்த வயசுல நடக்கும்? குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை இருந்து விலகி இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு எந்த வயசு? ஒரு ஜாதகர் உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தருணத்துல எல்லா சுகபோக வாழ்க்கையும் வாழக்கூடிய வயசு எப்ப? எந்த வயசுல உங்களுக்கு நோய் வரும்? எந்த வயசுல பணங்கள் விரயமாயி கடனாளியா ஆகக்கூடிய தருணம் எப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு ஆண்களுக்கு மட்டும். ராகுவுடைய சாரம், ராகுவுடைய திசை நடக்கும்போது நீங்க காதல் பண்ணக்கூடிய தருணமும் உண்டு. தாய் தகப்பன் பார்த்து வச்ச பொண்ணை கெட்ட மாட்டீங்க. நீங்களா புடிச்ச உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஒரு பொண்ணை கெட்டணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோட இருப்பீங்க. அந்த பொண்ணு கிடைக்கலன்னா தற்கொலை கூட பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு புத்தி, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இதுதான் விதி. ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் தகப்பனுக்கும் ஆகவே ஆகாது. தகப்பனும் பார்த்தாவே ஏழாம் பொருத்தமா இருக்கும். தகப்பனுடைய அப்பா இருக்காரு பாருங்க, தாத்தா. அந்த தாத்தா இறந்தாத்தான் உங்களுக்கு ஆயுசு அதிகம். இல்லைன்னா உங்களுக்கு அற்ப ஆயுசு முப்பது வயசு வரைக்கும் தான். ஏன்னா முன்னோருடைய சாப பாவத்தை நீங்க அடையக்கூடிய தருணம் உண்டு. அப்ப அந்த முன்னோர் சொல்லக்கூடிய தாத்தாங்களுக்கு உயிரோட இருக்கும்போது பணிவிடைகள் பண்ணணும்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலைமை இருக்கும். அந்த தாத்தாவை ஏளனமா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த தாத்தாவுடைய மரணத்துக்கு அப்புறம் கூட நீங்க கஷ்டப்படக்கூடிய தருணம் உண்டு. ரிஷபராசிக்காரங்கள் கொஞ்சம் பெண் மோகங்கள் உடையவங்க. மனைவி அல்லாத மாற்றான் பெண்களுடைய சவகாசங்கள் வச்சுக்கணும், ஆசை வார்த்தை பேசணும், ஜாலியா பேசணும், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல நண்பர்கள் நிறைய வேணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய தருணம் உடைய ஜாதகமும் கூட. உடல் நல குறைவு ஏற்படும், வாதங்கள் வரும், பல விவாதங்கள் வரக்கூடிய வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு வரும். ஏன்னா அப்ப உங்களுக்கு சனி மகாதசை நடக்கும். அப்பா வழி சொத்துக்கு ஆகாது. உங்களுக்கு அப்பா இருந்தா அப்பாக்கு துர்மரணம் ஏற்படும்.
சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். கேம் சேஞ்சர் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவுனா, ஆண்களுடைய வாழ்க்கை ரகசியம். நரை முப்பத்தி அஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தஞ்சு, ஒரு அறுபது வயசு வரைக்கும் எந்தெந்த வயசுல அவங்க வாழ்க்கை இடையூறுகளை அடையும், யோகங்கள் வரும், ராஜ யோகங்கள் எப்ப, மண்ணுனால, பெண்ணுனால, பொண்ணுனால எந்த வயசுல அவங்களுக்கு விரயங்கள் ஆகும், எந்த வயசுல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தருணங்கள் உண்டு, மாற்றங்கள் எந்த வயசுல நடக்கும், குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை இருந்து விலகி இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு எந்த வயசு, ஒரு ஜாதகர் உச்ச நிலையில அடையக்கூடிய ஒரு தருணத்துல எல்லா சுகபோக வாழ்க்கையும் வாழக்கூடிய வயசு எப்ப, எந்த வயசுல உங்களுக்கு நோய் வரும், எந்த வயசுல பணங்கள் விரயமாயி கடனாளியா ஆகக்கூடிய தருணம் எப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு ஆண்களுக்கு மட்டும். உங்க வாழ்க்கையுடைய சூட்சமங்கள், இந்த தன்மையை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய லாப நஷ்டங்களை முறையான அமைப்புல பக்குவம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த பிறப்பின் ரகசியத்தை நீங்க அறிஞ்சுக்கலாம். சொல்ல போனா ஆண்களுடைய பிறப்பின் ரகசியம் தான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலமா இருக்கிறனால அழகா இருப்பீங்க, அறிவா இருப்பீங்க, அன்பா பண்பா இருப்பீங்க, படிச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜாதகமும் கூட. ரிஷபராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் சீரிடம். அப்ப சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான். கோபத்துக்கு முதல் ஆள் நீங்க தாங்க. அன்பு ஒண்ணுக்கு தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாருக்கும் அடி பண்ண மாட்டீங்க. அப்படியாம்பட்ட ஒரு தருணம் உடையக்கூடிய ஜாதகம். ஆனா இருந்திருந்தாலும் வெளிநாடுக்கு போகணும், வெளியூருக்கு போகணும், இருந்த இடத்துல இருந்தே வியாபாரம் பண்ணணும், ஏசி ஃபேன் காத்துக்குள்ள வியாபாரம் பண்ண சொல்லக்கூடிய ஆசைகளோட இருக்கக்கூடிய ஜாதகம் நீங்க தான். உங்க ஜாதகத்திலையும் செவ்வாய் பகவான் இருக்கிறனால அரசியல் பிரவேசங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இருந்திருந்தா கூட ஒரு கட்ட கால வயசு வரைக்கும் உங்களுக்கு களத்திர தோஷம் வந்துட்டு போகக்கூடிய ஜாதகமும் உண்டு. இது ஒரு பக்கம் இருக்க, நாக தோஷமும் உங்களுக்கு வரும். ராகுவுடைய சாரம், ராகுவுடைய தசை நடக்கும்போது நீங்க காதல் பண்ணக்கூடிய தருணமும் உண்டு. தாய் தகப்பன் பார்த்து வச்ச பொண்ணை கெட்ட மாட்டீங்க. நீங்களா புடிச்ச உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஒரு பொண்ணை கெட்டணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோட இருப்பீங்க. அந்த பொண்ணு கிடைக்கலன்னா தற்கொலை கூட பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு புத்தி, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இதுதான் விதி. இந்த இருபத்தி அஞ்சு கேட்கிற இருபத்தி ஏழு முப்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலைக்கு தேடணும்னு ஆசைப்படுவீங்க. நல்ல வேலை அமையாது.
அதுக்கு மேல குரு மகாதசை பதினாறு வருஷம் ஆகும். உங்க பார்வை, உங்க கால் தடம், உங்களுடைய மூச்சு காத்து, எந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்களோ அந்த ஆபீஸ் உயர்ந்த நிலைமைக்கு போயிடும். நீங்க அப்படியே தான் இருக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு தருணங்களும் உண்டு. ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் தகப்பனுக்கும் ஆகவே ஆகாது. தகப்பனும் பார்த்தாவே ஏழாம் பொருத்தமா இருக்கும். தகப்பனுடைய அப்பா இருக்கார் பாருங்க, தாத்தா. அந்த தாத்தா இறந்தாத்தான் உங்களுக்கு ஆயுசு அதிகம். இல்லைன்னா உங்களுக்கு அற்ப ஆயுசு முப்பது வயசு வரைக்கும் தான். ஏன்னா முன்னோருடைய சாப பாவத்தை நீங்க அடையக்கூடிய தருணம் உண்டு. அப்ப அந்த முன்னோர் சொல்லக்கூடிய தாத்தாங்களுக்கு உயிரோட இருக்கும்போது பணிவிடைகள் பண்ணணும்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலைமை இருக்கும். அந்த தாத்தாவை ஏளனமா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த தாத்தாவுடைய மரணத்துக்கு அப்புறம் கூட நீங்க கஷ்டப்படக்கூடிய தருணம் உண்டு. பொதுவாவே உங்களுக்கு நிலராசி கொஞ்சம் இருக்குங்க. மனைவி மூலியமா, மனைவி கொண்டு கூடிய வரதட்சணை மூலியமா, இல்ல மனைவியோடைய முன்னோருடைய சொத்துகள்லாம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு ராஜ யோகமே இருக்கு. சொல்ல போனா ரிஷபராசிக்கார ஆண்களுக்கு பொதுவா கல்யாணமே நடக்காது. ஏன்னா உங்க ஜாதகத்துல அப்படி ஒரு குறை இருக்கு. அதையும் மீறி கல்யாணம் நடந்துருச்சுன்னால் உங்க நீங்க உங்க மனைவி கூட அனுசரணையா இருந்துட்டு போகணும். கோபத்தினால அடிக்கிறது, துன்புறுத்துறது இருந்தா பிரிவு ஏற்படக்கூடிய தருணம் முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் போயிடும். அதுக்கப்புறம் கால மாடு தான் உங்க ஜாதகத்துடைய தருணம். இருந்த இடத்திலேயே தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கணும். அதனால கணவன் மனைவி ஒத்துணர்ந்து அனுசரணையா இருந்து கொண்டு போனீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க உச்ச நிலைமை அடையலாம். ரிஷபராசிக்காரங்கள் கொஞ்சம் பெண் மோகங்கள் உடையவங்க. மனைவி அல்லாத மாற்றான் பெண்களுடைய சவகாசங்கள் வச்சுக்கணும், ஆசை வார்த்தை பேசணும், ஜாலியா பேசணும், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் நண்பர்கள் நிறைய வேணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய தருணம் உடைய ஜாதகமும் கூட கவனமா இருக்கணும். மனைவி மக்களுக்கு துரோகங்கள் செய்யக்கூடாது. இப்படி முறையான அமைப்புல இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை யோகம் அடையக்கூடிய தருணம் உண்டு. ஆனா உங்களுக்கும் ஒரு நாற்பது வயசு ஆன உடனே உடல் நல குறைவு ஏற்படும், வாதங்கள் வரும், பல விவாதங்கள் வரக்கூடிய வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு வரும். ஏன்னா அப்ப உங்களுக்கு சனி மகாதசை நடக்கும்.
அப்பா வழி சொத்துக்கு ஆகாது. உங்களுக்கு அப்பா இருந்தா அப்பாக்கு துர்மரணம் ஏற்படும். அப்பாவுக்கு கண்டன்னே சொல்லலாம். தகப்பனால அப்பாவுக்கு ஒரு இடையூறு வரக்கூடிய தருணங்களும் அந்த நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு வரும். சொல்ல போனா நாற்பது வயசுக்கு மேலத்தான் உங்க வாழ்க்கையில என்னடா இவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டுட்டோமே, நம்ம தகப்பனை இழந்துட்டோம், தாத்தாவை இழந்துட்டோம், இந்த மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கையை தெளிவான அமைப்புல புடிச்சுக்கணும் அப்படின்னு மனித குணம் வரும். மனித குணம் வந்தோடனே தான் தேவ குணம் வரும். முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ராட்சச குணம் தான் இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. எதை பத்தியும் கவலை கிடையாது. பசிக்கு சோறு கிடைச்சா சரி, சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அப்ப சாப்பாடு அந்த தேவையான உறவிடங்கள் கிடைச்சிருச்சுனாவே போதும். ஆடி ஓடி அலைஞ்சி திரிஞ்சு சம்பாதிக்கக்கூடிய ஆசைகள்லாம் உங்களுக்கு வராது. உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு பிரவேசம், வெளியூர் பிரவேசத்துல நீங்க சம்பாதிச்சாதான் வீடு வாசல் சொந்தமா வாங்க முடியும். இல்லைன்னா பூர்வீகத்துடைய தன்மை தகப்பன் வழி சொத்தை தான் நீங்க அனுபவிக்க முடியும். அப்ப தகப்பங்கிட்டையும் தாய்கிட்டையும் நன்னடத்த நல்ல பேர்களை வாங்கிக்கிட்டு இருந்தா தான் தகப்பன் தாய் சொத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஜென்ம விரோதி உங்க அப்பா தான், உங்க தாய் மாமா தான், உங்க தாய் தான். ஏன் உங்களுக்கும் அண்ணன் தம்பிக்குமே ஆகாத ஒரு விஷயங்களும் நடந்துட்டு போக வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா உங்க ஜாதகத்திலையும் செவ்வாய் பகவான் இருக்காரு. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொத்து பிரச்சனையில கூட பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் கவனமா இருக்கக்கூடிய ராசியில ரிஷபராசிக்கார ஆண்கள் கட்டாயமா உண்டு. பெண் மோகத்தை மட்டும் தவிர்த்துருங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியை மட்டும் நேசிங்க. தாம் பிள்ளைங்களோட கருத்து வேறுபாடுகள் வராத அளவுக்கு தெளிவா இருந்துக்குங்க. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. வாழ்க்கையில எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாம கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க ஒரு சக்தி, நோய் வந்தாலும் திருப்பி போகிறதுக்கு உண்டான ஒரு தன்மை, அந்த மாத்திரையுடைய அமைப்புகள் வர்றதுக்கு, சத்ரு, நோய், வறுமை, கடன், காலதாமதமான திருமணங்கள், காலதாமதமான குழந்தைகள், இப்படி வாழ்க்கையில சின்ன பின்னமாய் இன்னலும் இடைஞ்சூரலையும் அடைஞ்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கும், அரசியல்ல உச்சகட்ட நிலைமையில பெரிய லெவலுக்கு வரணும்னு ஆசைகள் இருக்கிறவங்களும், மண்ணு பொண்ணு மாலை மாளிகை கட்டி வாழ்க்கைய தெளிவா வாழணும்னு ஒரு ஆசை இருக்கிறவங்க பதினோரு வாரம் இல்லைன்னா சஷ்டி திதி அன்னைக்கு, வளர்பிற சஷ்டி திதி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி ஒரு ஒரு மாசம் அடுத்த சஷ்டி திதிக்கு முன்ன நாள் வரைக்கும் உங்க வீட்டுல கெட்டி போட்டு அதுக்கு தீனி போட்டு வளர்த்து வந்து, தாம்பரத்துக்கு அருகில ஒரு இருபது கிலோமீட்டர்ல வல்லக்கோட்டைன்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு. அந்த வல்லக்கோட்டை முருகன் கோயில் உள்ள அர்ச்சகர்கிட்டையாது, அந்த கோயில் அதிகாரிகள் கிட்டையாது, இந்த கோயிலை நான் கோயில்ல இந்த சேவலை நான் நேமிச்சு விடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு அதை பண்ணீங்கன்னா உங்க நோய் போச்சு, உங்க எதிரிகள் செஞ்ச சூழ்ச்சி போச்சு, உங்களுக்கு சூனியம் பண்ணவனுக்கு ரிவேஸ் ஆயிடும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாம ஒற்றுமை தன்மையோட வாழக்கூடிய தருணம். மண்ணு மாலை மாளிகை பொண்ணோட சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணம் இந்த எளிய பரிகாரத்துல இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில அந்த கோயிலுக்கு போயிட்டு எட்டு மணிக்கு அலங்காரத்தை நல்லா பாருங்க, அபிஷேகத்தை பாருங்க, அவர் தோற்றத்தை ரசிச்சு இந்த கோழியை தானம் கொடுத்தாலோ இல்ல பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போனாலோ உங்க தலையெழுத்தே மாறலன்னா என்ன கேளுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? வந்தவரை வாழ வைக்கக்கூடியவர் வல்லக்கோட்டை முருகன் கோவில். இழந்த செல்வங்களை மீட்டு கொடுக்கக்கூடிய தருணம் உடையவர் வல்லக்கோட்டை முருகன் கோவில். ஒரு பதினோரு வாரம் போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில உங்க வரலாறே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு உண்டான மாற்றம் கிடைக்கும். நினைச்ச பிடிச்ச கல்யாணங்கள் நடக்கிறதுக்கும் எல்லா சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு வல்லக்கோட்டை முருகன் கோவில். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருஸ்தலம். முருகனுக்கு ஆயிரத்தி ஐநூறு முருகன் கோவில் இருக்கு. அதுல இது ஒரு சின்ன ஒரு கோவில், ஐதீகமான ஒரு கோவில். டைம் கிடைச்சா பதினோரு வாரம் போயிட்டு வாங்க. வல்லக்கோட்டை முருகனுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்க என்ன பார்க்கணும்னா கூகுள் மேப்ல kgf கருப்பசாமின்னு டைப் பண்ணா என்னுடைய சொந்த வீட்டு அட்ரஸ் லொகேஷன் வரும். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் நான் இந்த ஊரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, கட்டாயமாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம், ஒரு ஜாதகம் பார்க்க ஐநூறு ரூபாய் தான். ஃபோன் பண்ணிட்டு தயவு செய்து வாங்க. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம.